வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு 2-3 செய்தியினுடைய அலசல். ஒன்று வந்து இந்த காவேரி பிரச்சனையில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டு வந்து டெய்லி ஒரு டிஎம்சி தண்ணி ரிலீஸ் பண்ணது. அதாவது 11,500 கியூசெக்ஸ், ஒரு செகண்டுக்கு 11,500 கியூபிக் ஃபீட் கணக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் அது ஒரு டிஎம்சி ஒரு நாளைக்கு வரும். அது அவ்வளோலாம் விட முடியாது, நாங்கள் 8000 கியூசெக்ஸ் தான் விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சிஎம் டெப்டி சிஎம்லாம் கர்நாடகாவில் வந்து கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மழை வேகமாக வந்தது 2 நாளில். அவங்க டேமெல்லாம் நிறைஞ்சி இப்போ டேமை காப்பாற்றுறதுக்கு தண்ணி ரிலீஸ் பண்ணாலும் 40,000 கியூசெக்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 1.5 டிஎம்சி கூடவே வரும். அது வந்து 1.5 டிஎம்சி இல்லை, 2 டிஎம்சி கூட வரும். அந்த அளவுக்கு அதிகமான தண்ணி ரிலீஸ் பண்ண வேண்டிய நிலைமை அவங்களுக்கு. இல்லைன்னா அவங்க டேம் உடஞ்சி போயிடும் அதுக்கு மேலே வந்தால். ஸோ இயற்கையாக தண்ணி வரும்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்து வடிகால் மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. இருக்கிறத பகிர்ந்துக்கிடுவான், டிஸ்ட்ரெஸ் ஷேரிங். அதாவது கம்மியாக உண்மையில் வறட்சி இருக்கிற காலத்தில் வறட்சியை எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறதுங்கிறதுல தான் ஆக்சுவல் பிரச்சனை. அதில் தமிழ்நாடும் சரி பெருந்தன்மையாக இருப்பதில்லை, கர்நாடகா மிகவும் மோசம். ரெண்டு பேருமே, ரெண்டு அரசியல்வாதிகளும் தன்னுடைய அரசியலை மட்டும்தான், குறுகிய அரசியலை மட்டும் பார்த்து விவசாயிகளை வஞ்சிக்கின்றன என்பது என் கருத்து. இதுக்கு ஒரே வழி, இப்போது காங்கிரஸ் எடுத்துக்கிட்டால் செல்வ பெருந்தகை வந்து பிரதம மந்திரி தலையிட்டு தண்ணி விட சொல்லணும். இவங்க ஆட்சி தான் அங்கே நடக்குது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. திமுகனுடைய கூட்டணி கட்சிக்காரன் தான் கர்நாடகா நடக்குது. ஆனால் பேசுறது பிரதமர் தலையிடணுமா? அதனால் பிரதமர் தலையிடனா என்ன, மத்திய சர்க்கார் கண்ட்ரோல் கொண்டு வரணும். இதைத்தான் நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருந்தது. இன்டர் ஸ்டேட் ரிவர் இருந்தால், ஒரு மாநிலத்தை விட்டு மறு மாநிலத்துக்கு போகிற மாதிரி நதிகள் எதுவும் இருந்தாலும் அது மத்திய அரசு கண்ட்ரோலில் கொண்டு வரணும். மாநில சுயாட்சிங்கன்னா இதில் மண்ணாங்கட்டி. அப்படி வந்தால் இந்த பிரச்சனை ஓயும். அப்போது அது கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி மாதிரி வச்சு அவங்க முடிவு பண்ணுற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா தான் இது ஃப்யூச்சரில், எதிர்காலத்தில் இந்த மாதிரி எந்த மாநிலத்திலும் பிரச்சனை வராமல் இருக்கும் என்பது என் கருத்து. அது அந்த புதுசாக ஒரு அணை கட்டுறதுக்கு அவங்க பேசுகிறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டெப்டி சிஎம் சிவகுமார் சொல்கிறாரு. அதை தமிழ்நாடு வந்து அதை பரிசீலிக்கணும். என்னன்னா, அந்த மாதிரி அணை கட்டினாலும் மேகதாட்டு அப்படிங்கிற அணை கட்டினாலும் எங்கள் ஷேரில் எப்பயும் குறைக்கக்கூடாது அது அப்படிங்கிறதுக்கு வந்து சட்டப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்போது அதில் தவறு காண்பதற்கு ஒன்றும் இல்லை. கெட்டவே கூடாதுன்னு சொல்கிறத காட்டிலும் அந்த அணை கட்டும்போது எங்களுக்கு வர வேண்டிய ஷேரில் எந்த சூழ்நிலையிலும் ஆனால் இருக்கோ இல்லையோ குறையக்கூடாதுங்கிற மாதிரி எழுத்து மூலமாக அக்ரிமெண்ட், அதை சென்டரை வந்து தேர்ட் பார்ட்டியாக போட்டு மத்திய அரசு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி போட்டு அந்த மாதிரி செய்யும்போது மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவிக்காமல் இருப்பது நியாயமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து தண்ணி வேகமாக விடுற காரணம் அங்கே வெள்ளம். ஸோ வெள்ளம் வந்தால் தான் விடுறோம்னு இருக்கிறதுக்கு அவங்க இப்போ தேக்கு வச்சு கொடுக்க, இது வரைக்கும் தேக்கு வச்சு அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அது கருணாநிதி கவர்மெண்ட் பண்ண துரோகம். ஆயக்கட்டு வந்து அது அதாவது விவசாய நிலங்கள் 30 வருஷம் தண்ணி விடாமல் 2-3 மடங்கு அவங்க பெருக்கிக்கிட்டாங்க. இப்போ பெருக்கின விவசாயத்தை பண்ணாதீங்கன்னு இனிமேல் சொல்ல முடியாது. ஆனால் இனி கட்ட போகிற நதி அணைக்கட்டுங்கிறது, மேகதாட்டு அணைக்கட்டுங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கு காவிரியில் கொடுக்க வேண்டிய தண்ணியில் அணை இருக்கோ இல்லையோ அதில் எந்த குறையும் வரக்கூடாதுங்கிறதுல வந்து ஈவன் டிஸ்டன்ஸ் ஷேரிங்னா எல்லா அணையில இருக்கிற தண்ணியை கணக்கு எடுத்துக்கிட்டு இப்போ இருக்கிற விவசாய நிலங்கள் மட்டும்தான். இது போக அடிஷ்னலாக போடணுங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியில் தான் பண்ணிக்கணும், இருக்கிற ஷேரில் வரக்கூடாதுங்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் கண்டிஷன் போட்டு செய்தால் அது தமிழகத்திற்கும் நல்லது, கர்நாடகத்திற்கும் நல்லது. அரசியல்வாதிகள் செய்வார்களா என்றால் சந்தேகமே. அது மத்திய சர்க்கார் இதற்கு முனைப்பு காட்டி இதை செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பது நம் கருத்து. இன்னொரு நகரங்களில் இப்போ கிராமத்திலே அது வந்துருச்சு, குப்பைகளை ஒதுக்குவது, அதாவது கார்பேஜ் மேனேஜ்மெண்ட். குப்பைகளை இதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்ததுன்னா அந்தந்த தெருவுடைய கார்னரில் ஒரு பெரிய குப்பை தொட்டி இருக்கும். அதை நிறைஞ்சி சுற்றி போட்டு, ஏன்னா அள்ளாமல் அப்பப்போ அள்ளாமல் போடுறவனும் கிறுக்கைங்க மாதிரி அதில் போடாமல் பக்கத்தில் போட்டு போகிறது. அந்த இடம் மட்டும் குப்பை தொட்டி எங்கே வச்சுருக்கிறாங்களோ அது ஒரு 200 மீட்டர் 300 மீட்டருக்கு ஒரு இடத்துல இருந்தது. அதில் தான் போய் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது எந்த பிரகஸ்பதி இதை புது ஐடியா கொடுத்தாங்களோ வீட்டு வீட்டுக்கு வந்து வாங்குற சிஸ்டம் வச்சு கொஞ்சமாவது யோசிக்கணும். கிராமங்கள்லையுமே வீட்டில் வேலைக்கு போனாங்கன்னா குப்பை போடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த காலத்து மாதிரி கூட்டு குடும்பம், ஜாயிண்ட் ஃபேமிலி, ஒரு வீட்டில் 10 பேர் 20 பேர் இருப்பாங்க, யாராவது இருப்பாங்க. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்போ எந்த வீடை எடுத்தாலும் கணவன் மனைவி குழந்தைகளை தவிர்த்து வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி 2 பேரும் வேலைக்கு போயிட்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு போயிட்டுனா வீடு பூட்டி இருக்கும். இவன் 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை வாங்க வர்றாங்க சில இடங்கள்ல. அப்போ வீடு பூட்டிருந்தா அவன் குப்பை எங்கே போய் போடுவான்? இதனுடைய விளைவு என்னன்னா, தெரு பூரா இவங்க அங்கங்கே கேமராலாம் வைக்கிறாங்க. கேமரா எல்லா இடத்துல ரோட்டில் போட்டு போயிடுறாங்க. இப்போ ஊர் பூரா குப்பையாக்கின பெருமை தான் இந்த வண்டி மூலம் வந்து வாங்குற சிஸ்டத்தை கொண்டு வந்த பிறகு இது பெரும்பாலான மாநகரங்களிலும் நகரங்களிலும் இந்த கொடுமை நடக்கிறது. இந்த திட்டத்தை எந்த பிரகஸ்பதி கொண்டு வந்தாங்களோ தெரியலை, வீட்டு வீட்டுக்கு வந்து வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு இதில் பணம் கொள்ளையடிக்கிறதா செய்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா உங்களுக்கு வண்டி எத்தனை வண்டி வந்ததுங்கிறது எந்த கணக்கில் வைப்பீங்க? வந்தாலும் வரலனாலும் வந்தோம்னு சொல்லிட்டு ட்ரிப் அடிச்சோம்னு காசு வாங்கலாம். எப்படி மழை நீர் வந்து லாரியில் அள்ளி கொண்டு வந்து ஊற்றுறோம் அல்லது தண்ணியை லாரியில் கொண்டு வந்து, இதெல்லாம் வந்து குறைந்த காலம், அதாவது டெம்பரரி சொல்யூஷன்னா அதை ஒத்துக்கலாம். நிரந்தர சொல்யூஷனுக்கு அதை வைக்கிறதுங்கிறதே வந்து ஊழலுக்குத்தாங்கிற மாதிரி என்னுடைய கருத்தாக இருக்குது. இதை மாற்ற வேண்டும் என்றால் மறுபடியும் இந்த டஸ்ட்பின், அதாவது குப்பை தொட்டியை கொண்டு வந்து வைக்கிறத அந்தந்த தெருவினுடைய முனைகளில் வச்சு அங்கே கேமரா வைக்கலாம். கீழே போட்டால் அவங்க பிடிக்கிறது யாருக்கு? குப்பை தொட்டியை விட்டு வேறு குப்பை தொட்டி இன்னுமே சிறப்பானதை ஈஸியாக அதை எடுக்கிற மாதிரி எத்தனையோ விஞ்ஞான முன்னேற்றம் வந்துருச்சு. இவங்க போடுறதும் ஒரு சரிவானதுலேருந்து போடுற மாதிரி ஒரு காம்பவுண்ட் சின்ன வேலி மாதிரி அதுலேருந்து உள்ளே போடுற மாதிரி அப்படி ஏதாவது பண்ணலாம். எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. அந்த ஏரியாவை பாதுகாக்கிறதுக்கு 2 தடவை குப்பை அள்ளலாம் அங்கே வந்து லாரியில். இந்த மாதிரிலாம் செய்தாங்கன்னா தான் இப்போ நாடு பூரா ஊர் பூரா குப்பை இருக்கிறது மாறும் என்பது நம் கருத்து. இவங்க வண்டியில் அள்ளிட்டு போனாலுமே வீடுகளுக்கு சிரமம் தான். சரி, வீட்டில் வெளியே வைக்கலாம்னா அதுவும் சிக்கல். ஏன்னா வெளியே வச்சிங்கன்னா அந்த உணவு கழிவுகளோ அல்லது காய்கறி கழிவுகளோ இருக்கிறது வந்து நாய் பூனையெல்லாம் அதை இழுத்து போய் தெருவெல்லாம் பாழாக்கி விட்டுரும். அதனால் இது எதுவுமே சரியான சிஸ்டம் கிடையாது. பழைய பெரிய குப்பை தொட்டியில் கலெக்ட் பண்ணி அதை அவங்க எடுக்கிறது சரியான முறையாக இருக்கும். இதை அரசாங்கம் செய்யுமா என்றால் சந்தேகமே. ஆனால் மக்கள் இந்த கோரிக்கையை விட வேண்டும் என்பது நம் கருத்து. இன்னொரு விசித்திரமான செய்தி, கர்நாடகாவில் பெங்களூரில் வந்து கன்னடா பேசுகிற உள்ளூர் மக்களுக்குத்தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது மேலாளர் மேனேஜ்மெண்ட் லெவலில் 50% வந்து உள்ளூர் மக்களுக்கு. உள்ளூர் மக்கள் யாருன்னா கன்னடம் பேச எழுத படிக்க தெரியணும். அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு தான், அதான் கன்னடக்காரங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்கிறாங்க. அப்படி சொல்லாமல் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் மேனேஜர் போஸ்ட்டு கீழ் நிலையில் உள்ள போஸ்ட்டில் வந்து 75%, அதான் 4 பேருக்கு 3 பேர் லோக்கல் ஆள் கன்னடம் தெரிஞ்சவங்க தான் இருக்கணும். இது வந்து ப்ரைவேட்டில் கவர்மெண்ட்டில் வந்து போடுறது ரிசர்வேஷன்லாம் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசிலே இருக்குது, ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த இது அந்த ரிசர்வேஷனில் இது பொருந்தாது. ஆனால் ப்ரைவேட் கம்பெனிக்காரங்களை இப்படி கட்டாயப்படுத்துவது என்பது சட்டப்படி சரியாகுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. ஆனால் கர்நாடகாவில் இவர்கள் செய்வது தொழில் முன்னேற்றத்தை கெடுக்கிறார்கள் என்று அர்த்தம். ஏற்கனவே கன்னடத்தில் எழுத்து இருக்கணும்னு சொல்லி அடிச்சு கிடந்தாங்க. அதாவது முக்கால் அளவுக்கு வந்து கன்னடம் எழுத்து இருக்கணும், இங்கிலீஷில் சின்ன எழுத்தாக இருக்கணும், 60% மேலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு அப்படி எழுதாதெல்லாம் உடச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி குறுக்கு கன்னடத்தில் இருக்கணுங்கிறது நியாயமானது. அதை பெருசாக லெட்டர் பெருசாக இல்லை, எழுத்து பெருசாக இல்லைன்னு சொல்லி அடிச்சுட்டு கிடந்தாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும்.
லோக்கல் லாங்குவேஜை பயன்படுத்தணும், எல்லாம் சரி, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் சரி. ஆனால் கட்டாயமாக 75% அவங்க தான் போடணும்னா தொழில் பண்ணுறோம், முதலீடு போடுறவன் வந்து மெரிட்டை தான் பார்ப்பான். நீ உள்ளூர் ஆளை தான் பார்க்கணும், அங்கேருந்து இடத்த காலி விட்டு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். இது முறையான முடிவு அல்ல. இதை முன்னுதாரணமாக காட்டி மற்ற எந்த மாநிலமும் செய்யக்கூடாது. இதன் பலன் இதை அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்றால், உள்ளூர் மக்கள் மட்டும்தான் வேலை பார்க்கணும் பண்ணாங்கன்னா கர்நாடக தொழில், பெங்களூர் தொழில் நலிவடையும். அங்கேருந்து வேறு இடத்துக்கு அவங்க ஷிஃப்ட் பண்ணுற சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. இது வெறும் அரசியலுக்கானால் வெற்று அரசியல். காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சி செய்வது தவறு. காங்கிரஸ் பல தவறுகளை செய்கிறது, இதுவும் அதில் ஒரு தவறு என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.